ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் பதிமூன்று. கயல்விழிக்கு முகத்தில் யாரோ அடித்த மாதிரி இருந்தது. கண்கள் கலங்கி விட்டது. சமாளித்து கொண்டு, ஐயே இது என்ன பழக்கம், வீட்டுக்கு வந்தவங்களை வரக்கூடாதுன்னு விரட்டுறது நல்லது இல்லை. நயமாக சொன்னால் நான் ஏன் வரப்போகிறேன்? உங்கள் வீட்டை நீங்களே வச்சுக்கோங்க, பார்க்க அழகாக இருக்கேன்னு பார்த்தேன் என்று தலையை ஒரு சிலுப்பு சிலுப்பி முகவாயை தோளில் இடித்து கொண்டாள். அதை பார்த்தவனுக்கு ஒரு நிமிடம் அசந்துதான் போனான். என்னடா இது, இந்த சின்ன பொண்ணு என்னமோ பண்ணுறா என்று தானும் அப்படி செய்து பார்த்தான். அவன் அவனுக்கு வரலை. ச்சே, நான் ஏன் இப்படி லூசுத்தனமா அவ பண்ணுறான்னு நானும் பண்ணுறேன் என்று நினைத்தவன் குளிக்க போய்விட்டான். அவன் அவன்தான் இந்த வீட்டின் மகாராஜா. சேந்தன் மலர்விழியின் ஒரே மகன் ஆதித்யா. இது அவன் அம்மாவை பெத்த தாத்தாவின் பெயர். அவர் பெயரில்தான் கம்பெனி தொடங்கி இருக்கார். அவர் பக்கா தெலுங்கர். அவர் குடும்பம் பாரம்பரியமான விவசாய குடும்பம். ஜமீன் வம்சத்தை சேர்ந்தவர்கள். அவர் காலத்தில்தான் விவசாயத்தை பார்க்காமல் தடையாக விவசாயத்தை பார்க்காமல் தனியாக வந்து ஹைதராபாத்தில் அவர் தொடங்கிய கம்பெனி தான் ஆதித்யா கம்பெனி. இன்றும் சொந்த ஊரில் விவசாயம் இருக்கு. பொறுப்பான ஆட்கள் மூலம் பார்க்கிறான். தாத்தாவிற்கு பிறகு அவன் அம்மா ஒரே வாரிசு என்பதால் அவன் அப்பா தொழிலுக்கு வந்தார். அதன் பிறகு சூரிய கிரகணம் ஏற்பட்ட மாதிரி அவன் குடும்பம் சோபை இழந்து போனது. சீராளன் தான் எல்லாவற்றையும் சமாளித்தார். அவனுக்கு சீராளன் மாமாவை ரொம்ப பிடிக்கும். இன்று வரை அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அத்தை அவரை அவன் கண்டுகொள்வதே இல்லை. அதுதான் பாக்கியாவிற்கு எரிச்சலை கொடுத்தது. இந்த வீட்டில் எல்லாரும் என்னை என் கைப்பிடியில் இருக்கும்போது இவன் மட்டும் அவளுக்கு அடங்குவதே இல்லை. சின்ன வயதில் இருந்தே அப்படித்தான். சீராளன்தான் இடையே வந்து சமாதானம் செய்வார். ஆதித்யா வளர வளர அவன் குணம் பிடிபட்டது. மனைவியைத்தான் அவர் சமாளித்தார். ஆதித்யாவை அவர் எதுவும் சொல்வது இல்லை. நீங்களும் கண்டிக்க மாட்டேன்றீங்க, என்னையும் கண்டிக்க விடலைனா என்ன அர்த்தம் என்று புலம்புவார் பாக்கியா. சீராளனுக்கு தெரியும் ஆதித்யா படு புத்திசாலி. அவனை தான் கண்டித்தால் அடங்கி போவான். ஆனால் அடங்க மாட்டான். அடங்குவது போல் அவன் அடங்குவது போல் அவன் பாவனை வேண்டுமானால் செய்யலாம். அவன் தனக்கு கொடுக்கும் மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒதுங்கிவிட்டார். வெளிநாட்டிற்கு சென்று வந்த பின் சொல்லவே வேண்டாம். முதலில் எல்லாம் பாக்கியா செய்யாதே என்பதைத்தான் முதலில் செய்வான். அதுவும் அவள் முது முகத்துக்கு முன் செய்துவிட்டு இப்ப என்ன பண்ணுவீங்க என்பது போல் கெத்தாக பார்ப்பான். பாக்கியாவிற்கு டென்ஷன் எகிரும். என் மகன் எப்படி சொன்ன பேச்சு கேட்டு நடக்கிறான், நீயும் தான் இருக்கியே தருதலை அடங்காதவன் என்று ஆயிரம் பட்டம் கொடுப்பார். ஆனால் வெளிநாட்டில் இருந்து வந்து தொழில்களை தன் மேற்பார்வையில் பொறுப்பு எடுத்து கொண்டான். சீராளன் மிக மரியாதையாக அவனிடம் நடந்து கொண்டார். அதுவரை அவர் பார்த்து வந்த பொறுப்புகளை அவனிடம் ஒப்படைத்துவிட்டு, நான் வெளியே வேற இடத்துக்கு வேலைக்கு போகவா, உனக்கு ஆட்சேபனை இல்லையே என்று கேட்க, கம்பெனியில இருந்து என்று கேட்க, கட்டளை இடுவதும் கையெழுத்து போடுவதும் தான் என் வேலை, மற்றபடி எல்லா வேலையும் நீங்க தான் பார்க்கணும் என்றான். அவரும் அதன்படி நடந்தார். என்னதான் சொன்னாலும் அவன் உடம்பில் ஓடும் ஜமீன் வம்சத்து ரத்தம் சும்மா இருக்க விடுமா? அவன் தாத்தாவை விட பல மடங்கு எகிரி அடித்தான். தொழிலில் எந்த முடிவையும் நொடி நேரத்தில் எடுக்கும் அவனின் திறமையை கண்டு சீராளன் அதிர்ச்சி அடைந்தார். அவன் சொல்வதை அப்படியே கேட்டு செய்வார். சில நேரம் இதை செய்தால் இப்படி எதிர்விளைவு வரும் என்று பணிவாகவே சொல்வார். பல சமயம் ஆமா அப்படித்தான் வரும், அதை எப்படி சமாளிக்க அதை எப்படி சமாளிக்கணும் என்று ஐடியாவும் கொடுப்பான். வெகு சில சமயம் ஆமா என்று அவர் சொல்வதை ஒத்துக்கொண்டு இதற்கு என்ன பண்ணலாம் என்று அவரிடமே ஐடியா கேட்பான். இவரும் தனக்கு தெரிந்ததை சொல்வார். இந்த இணக்கம் இவரிடம் மட்டும்தான். மற்ற யாரிடமும் அவன் பேச்சு தோரணை வேற மாதிரி தான் இருக்கும். எல்லாம் சரி, ஆனால் அவனுடைய பழக்க வழக்கம் ரொம்ப மாறிப்போச்சு. இங்கே இருக்கும்போதே யூஜி படிக்கும் போதே தண்ணி தம்மு எல்லாம் உண்டு. ஆனால் வெளிநாட்டிற்கு போன பின் கூடவே பெண்கள் சகவாசமும் தொற்றிக் கொண்டது. முதலில் இது அவருக்கு தெரியலை. ஆனால் பாக்கியாதான் கண்களில் விளக்கெண்ணெய் விட்டு அவனை வேவு பார்ப்பாளே, தெரியாமல் போகுமா? உடனே அவனை கூப்பிட்டு கண்டிக்க அவனோ என்னோட தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றான். அது எப்படிடா இல்லாமல் போகும்? உன்னை இவ்வளவு தூரம் வளர்த்து நான் வளர்த்தது நான் தானே. யார் நீங்க? எங்கே ஒரு நாள் என்னை நீங்க பார்த்துக்கிட்டதா சொல்லுங்க பார்க்கலாம் என்று அவன் கேட்க பாக்கியா தலை குனிந்தார். உண்மைதான், சின்ன வயதிலும் ஆதித்யா யார் கூடவும் ஒட்டமாட்டான். அவன் வேலைகளை அவனே செய்வான். இல்லையா வேலையாளை செய்ய சொல்லுவான். சில நேரங்களில் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது சின்ன வயதில். அப்ப கூட அத்தையை அவன் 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 கிட்டே கூட வரவிட மாட்டான். அந்த மாதிரி நேரத்தில் சீராளன் தான் அவனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். அவரிடம் எப்பவுமே இணக்கமாகத்தான் நடந்து கொள்வான். அவரும் அவனை சின்ன பையன் என்று அலட்சியமாக நடத்த மாட்டார். அன்பும் அக்கறையுமாகத்தான் பார்த்து கொள்வார். அவனுக்கு அவருக்கு கம்பெனி வேலைகள் இருந்தாலும் கதிரவனை எப்படி பார்த்து கொள்வாரோ அப்படித்தான் ஆதித்யாவையும் பார்த்து கொள்வார். கோபக்காரனான ஆதித்யா கூட அவர் அன்பில் அடங்கித்தான் போவான். அதே சமயம் அவன் வளர வளர இந்த வீட்டின் முதலாளி நான் என்று காட்டிக்கொண்டான். அதை சீராளன் அங்கீகரித்து பணிந்து போனார். அதற்கு காரணம் ஒருபோதும் அவர் இந்த இந்த கம்பெனி, சொத்துக்கள், வீடு இதெல்லாம் தன்னோடது என்று அவர் ஒரு நிமிடம் கூட நினைக்கலை. நண்பனோடது. அவன் மகன் பெரியவனாகி பொறுப்பை ஏற்கும் வரை நான் இங்கே ஒரு வேலைக்காரன், அதுவும் நன்றியும் விசுவாசமும் கலந்த வேலைக்காரன் என்ற எண்ணம் கொண்டவர். அதனால் அவருக்கு ஆதித்யாவிடம் பணிந்து போவது தவறாகப்படவில்லை. ஆனால் பாக்கியா அப்படி இல்லையே. இது என் பிறந்த வீடு, என் அண்ணன் வீடு, இங்கே எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு என்று கடந்த காலங்களில் ஊரில் கெத்து காட்டிவிட்டு வலம் வந்தவர். இன்னைக்கு ஆதித்யா நான் தான் எல்லாம் என்றால் விட்டு விடுவாரா? நான் பார்த்து வளர்ந்தவன், என்னை கேள்வி கேட்கறியா என்று சினம் கொண்டு எகிறினார். இது ஆதித்யாவிற்கு பிடிக்கலை. அவனைத்தான் வளர்க்கலை என்று ஆதித்யா சுட்டிக்காட்டவும், உன் தங்கையை நான் தான் வளர்த்தேன் என்றாள். ஆமா, அதுக்குத்தான் என் அம்மாவோட நகைகளை இத்தனை வருஷமா போட்டு அனுபவிக்கிறீங்க, அது பத்தாதா என்று கேட்க, இது என் அண்ணன் வீடு, என் பிறந்த வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு என்றாள். ஆமா, இது உங்க அண்ணன் வீடுதான். ஆனால் அவரும் இங்கே கல்யாணமாகி மாப்பிள்ளையாத்தான் வந்தார். அவருடைய பிறந்த வீடு தமிழ்நாடு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. அதுதான் உங்க பிறந்த வீடு. அந்த சொத்துக்களை கூட நீங்க தானே வச்சிருக்கீங்க. எனக்கு என் அப்பாவோடது எதுவும் வேண்டாம், நீங்களே வச்சுக்குங்க. ஆனால் இது என் அம்மா வீடு, என் அம்மா பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடு. இங்கே எனக்கு மட்டும்தான் உரிமை. நான் மேஜர், நான் எப்படி நடந்து கொள்ளணும் என்று எனக்கு தெரியும். நீங்க அதை எனக்கு சொல்லித்தர வேண்டாம். உங்க அதிகாரத்தை பாவம் உங்களுக்கு என்றே சீராளன் மாமாதான் பெத்து கூட்டி வந்திருக்கிறாரே, அவங்கிட்ட வச்சுக்குங்க, எங்கிட்ட வேண்டாம் என்று அறிவாரால் வெட்டின மாதிரி வெட்டு ஒன்று துண்டு என்று பேசிவிட்டான். அதன் பிறகு பாக்கியாவிடம் அவன் முகம் கொடுத்து பேசுவதே இல்லை. முன்பே அப்படித்தான். வீட்டு வேலைக்காரர்களுக்கு மெல்ல மெல்ல புரிந்து விட்டது பாக்கியாவிற்கு இந்த மாளிகையில் தன் அதிகாரம் குறைகிறதோ என்ற பயம். அதன் விளைவால் ஆராத்யா மேல் இன்னும் தன் அன்பையும் அக்கறையும் கொட்டி வளர்த்தார். காரணம், ஆதித்யாவின் ஒரே வீக்னஸ் ஆராத்யா தான். தன் அத்தையின் அலட்டல்களை அவன் பொறுத்து போக அன்றும் இன்றும் ஒரே காரணம் ஆராத்யா தான். உண்மையில் தன் மகள் பிறக்கும் முன்பே பாக்கியா ஆரா மேல் பிரியமாகவே இருப்பாள். காரணம், ஆராத்யா ரொம்ப சமத்து, சொன்ன பேச்சை கேட்பாள். இன்னொரு கதிரவன் அவள். அத்தை வெள்ளைக்காக்கா பறக்குது என்றால் ஆமா அத்தை என்பாள். ஆமா அத்தை என்பாள். காக்கா வெள்ளையா இருக்காது, அத்தை பொய் சொல்றாங்க என்று அவள் அண்ணன் ஆதித்யா சொன்னால், ஆமா காக்கா கா வெள்ளையா இருக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அவங்க சொன்னதுக்கு ஆமான்னு நான் சொன்னால் அத்தை சந்தோஷப்படுவாங்க, அப்போ நான் சொல்கிறதுல என்ன தப்பு என்பாள். இது என்ன வடிகட்டின முட்டாள்தனமாக இருக்கு என்பான் ஆதித்யா. முட்டாளா? நான் முட்டாளா நான் இருந்தால் குடும்பத்தார் சந்தோஷமாக இருப்பாங்க என்றால் நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன். ஆனால் என் அண்ணன் ரொம்ப ரொம்ப புத்திசாலி, திறமைசாலி, சாதிக்க பிறந்தவன் என்று பெருமையுடன் சொல்லும் தங்கையை அவனால் என்ன சொல்ல முடியும்? என்னமோ பண்ணி தொலை என்று விட்டுவிட்டான். இப்படி வீட்டிலுள்ள அனைவரையும் ஒதுக்கி வைத்திருக்கும் ஆதித்யா ரெண்டாவது மாடியை முழுவதுமாக தனக்கு பிடித்த மாதிரி கட்டினான். இன்டீரியர் செய்தான். அங்கே வர அவன் தங்கையை தவிர வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். அவனோ அவன் தங்கையோ பிங்கர் பிரிண்ட் இல்லாமல் திறக்காது. கயல்விழி போனது ஆதித்யா வீட்டில் இருந்த நேரம். அவன் ஆட்டோமேட்டிக்கை ஆஃப் செய்து வைத்திருந்தான். ஆதித்யா அந்த மாளிகையில் எங்கே வேண்டுமானாலும் போவான் வருவான். திடீரென கிச்சனில் போய் நின்று பார்ப்பான். ஏன் இப்படி இருக்கு அப்படி இருக்கு என்று கேட்பான். வேலையாட்களை கண்டிப்பான். மற்றவர்கள் யாரும் அவன் பகுதிக்கு போக முடியாது. சீராளன் தன்னை போலவே மகனிடமும் அதற்கு தன்னை போலவே மகனிடமும் அந்த குடும்பம் பற்றி சிறு வயதிலேயே சொல்லிவிட்டு, நாம இங்கே சும்மா ஓசியாத்தான் இருக்கோம், இது நம்ம வீடு இல்லை, உன் பாக்கியா அம்மாவும் சொந்தமில்லை, அம்மாவுக்கும் சொந்தமில்லை என்று சொல்லி வளர்த்ததால் கதிரவனும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டான். பொதுவாகவே அவன் அவன் அப்பாவை போல ரொம்ப நேர்மையானவன். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான். ஆனால் சிறு வயதில் அவன் இந்த வீட்டிற்கு வந்தபோது அவனிடம் இயல்பாக பேசி அவனை ஆதரித்தவள் ஆராத்யா ஆராத்யாதான். மெல்ல மெல்ல அவன் சரியான பிறகு அவளை எப்போதும் அக்கறையாக கவனித்து கொள்வான். ஆஷா பிடிவாதமான பெண், கோபக்காரி. ஆனால் ஆராத்யா அமைதியான அன்பான பெண். அவன் எப்போதும் அவளிடம் அன்பாக அக்கறையாக பேசுவான். பள்ளியில் படிக்கும்போது கூட அவளை யாரும் கேலி கிண்டல் செய்தால் அழுது விடுவாள். இவன்தான் கேலி செய்தவர்களை புரட்டி எடுத்து விடுவான். அந்த அளவு அவள் மீது அக்கறையாக அன்பாக இருப்பான். ஆதித்யாவை கண்டால் அமைதியா விலகி போவான். ஆதித்யா கூப்பிட்டு பேசினால் பேசுவான். மற்றபடி தானாக போய் பேச மாட்டான். தன் எல்லையில் நின்று கொள்வான். ஆதித்யாவிற்கும் அவன் தன் தங்கையை பார்த்து கொள்வது தெரியும். ஆராத்யா எவ்வளவு அமைதியான பெண்ணோ அந்த அளவு அழுத்தமான பெண். அவள் இஷ்டமில்லாமல் யாரும் அவளிடம் நின்று பேசிவிட முடியாது. அவள் பாக்கியாவிடம் தலைந்து போவது சின்ன வயதிலிருந்து வளர்த்த பாசம், நன்றி உணர்வுதான். கதிரவன் அந்த வீட்டிற்கு வந்த பிறகு அவளை அவன்தான் அதிகம் பார்த்து கொண்டான். ஆஷாவையும் அவன்தான் பார்த்து கொண்டான். இவர்கள் இருவரும் இவன் பொறுப்பில்தான் இருந்தார்கள்.